ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி 10 நிமிஷத்தில் இந்த காரக்குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இது வந்து நான் வெங்காயம் பகடா வந்து நம்ம கடையில் தான் வாங்கியிருந்தேன். அந்த பகடா வச்சு சூப்பர் டேஸ்ட்டான ஒரு காரக்குழம்பு ரெசிபி தாங்க இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த தொட்டுக்கையும் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு குழம்பு மட்டும் வச்சு அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக எப்படி சமைக்கலான்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் பகடா எடுத்துருக்கிறேன், வெங்காயம் பகடா. இது வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது பக்கம் வச்சிடுங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி நசுக்கிக்கோங்க, ரொம்ப நசுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நசுக்கிட்டேன். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பூண்டை இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு பூண்டு உரித்து எடுத்து வச்சுக்கிறேன். அந்த பூண்டையும் இந்த மாதிரி நம்ம நசுக்கி எடுத்துக்கொள்ளலாம். பூண்டை வந்து ஒன்று ரெண்டுமாவே நசுக்கிக்கோங்க, நசுக்கி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நசுக்கிட்டேன் பாருங்கள். இதையும் இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு பாருங்கள். இப்போ பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 வந்து கருவேப்பிலை கொத்து சேர்த்துருக்கிற உருவி மல்லித்தழை கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிடுங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து சட்டி வச்சு கொள்ளலாம். இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கணும். நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் இருந்தால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லெண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. இது கூட வடகம் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து பூண்டு நசுக்கி வச்ச பூண்டை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளலாம். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் இடித்து வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி தக்காளியை அரைச்சி சேர்த்துக்குங்க.
இப்போ தக்காளியெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ இது கூட நான் வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து கூட்டு மிளகாய்த்தூள் போடுறதுனால காரமாக இருக்கிறதுனால நான் வந்து மிளகாய்த்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கூட்டு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கொள்ளலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு புளி வந்து இந்த மாதிரி நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஊற்றி கொள்ளலாம். குழம்பு கூட நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கெட்டியாக இருக்குது பாருங்கள். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து அந்த பகடா போடும்போது கொஞ்சம் வந்து கெட்டித்தன்மை கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக ஆக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்குறேன். அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி தேவைக்கேற்ப பார்த்துட்டு ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க. இது கூட நான் வெல்லம் சேர்க்குறேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கொள்ளலாம். அவ்வளோதான். மூடியை போட்டு ஸ்லோலே வச்சுட்டு விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கொள்ளலாம். நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்து நல்லா கொதி அழகாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயம் பகடா வச்சுருக்கிறோம்ல, அதை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சேர்த்தாச்சு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கெட்டியாகும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடியை போட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு கொள்ளலாம், மீடியமில் வச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பகடா காரக்குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க, சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு இந்த குழம்பு பத்தாதுங்க, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சட்டி தான் மீஞ்சும், குழம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பசங்க சாப்பிட்ருவாங்க. குழம்பே மீந்து மீந்து போகாது, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கருவேப்பிலை மல்லித்தழை தூவி இறக்குனேனாக்கா சூப்பர் டேஸ்ட்டான பகடா காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.